வடங்க என்னாச்சு அவளுக்கு?
ஒரு நாளா ரெண்டு நாளாக திங்கள் 1 செவ்வாய் 2 புதன் 3 வியாழன் 4 வெள்ளி 5 5 நாளா அடிக்கிற காய்ச்சல் கொஞ்சம் நெஞ்சு கிடையாது.
5 நாளா காய்ச்சலா?
அம்மாவுக்கு தூக்கி போட்டு தூக்கி போட்டு அடிக்குது. ஆ ஆமா வைத்தியரே
காய்ச்சல் அடிக்குது. எதுக்கா இருக்கிற வைத்தியரு அங்க கூட்டிட்டு போக வேண்டியதானே?
வைத்தியரே கேட்டதற்கு வாதை என்றாரே, எனக்கு
வைத்தியரை கேட்டதற்கு வாதம்
வாதை என்றாரே, வாதை என்றாரே.
வாதம் என்றாரே,
வைத்தியர் கேட்ட வாதம்
வைத்தியரை போய் கேட்டதுக்கு அம்மாவுக்கு வாத்துன்னு சொல்லிட்டாரு ஐயா.
வாத்தா வாதண்டா.
சரி வாதம் வாதம் வாதம்.
மாதம் என்று உழைத்தார்களா?
ஆமா.
ஏண்டா அவளுக்கு துணையா நான் உன்னை விட்டுட்டு போறேன்னு எதுக்கு தான் இருக்கிற?
ஆ ஆமா. ஏன்னா
ஏன் ஜோசியர் கூட்டிகிட்டு போகத்தானே?
ஜோசியரையும் கேட்டமே,
ஜோசியரே கேட்டதற்கு தோசை என்றாரே, எனக்கு தோசை என்றாரே.
மோசம் என்றாரே.
அம்மாவுக்கு பட்டு படிக்காக்குறாங்களே அப்படின்ட்டு ஜோசியரை கூட்டிட்டு வந்து அம்மா ஜாதகத்தை எடுத்து கொடுத்தா ஐயா. ஜோசியர் வாங்கி பார்த்துட்டு ராகு கேது பாக்குறான், சூரிய சுக்கிரன் பாக்குறான், இவன் அவனை பாக்குறான், அவன் இவனை பாக்குறான். நாங்க யாரும் அம்மாவை பார்த்த பாடு இல்லை, குணமான பாடு இல்லை.
நீ யார பாக்குற இப்போ?
நான் உன்னை பாக்குறேன், நீ என்ன பாக்குற.
டேய்
ஆபரேட்டர் போயிட்டு வெடிமா வீட்டுக்கு போலாமான்னு பாக்குறான்.
அண்ணா இதெல்லாம் பாத்திய கொஞ்சம் விலக வச்சு பார்க்க கூடாதா?
சரி அதெல்லாம் விடு.
விளக்கு வச்சு பார்த்தோம், ஒரே தகுது ஐயா.
விளக்கு வச்சதுல இருக்கா இருக்குது.
சரி அதெல்லாம் விடுங்க. இப்போ பேசுவாளா பேச மாட்டாளா?
பேச முடியாதுன்னா பேச முடியாது, ஒரே முடிவுதான்.
பேச இங்க இருக்க எனக்கு நேரமே இல்லை.
ஓ கிளம்பு.
இனிமேல் இங்க என்ன வேலை எனக்கு? புறப்படுகிறேன்.
சுவாமி சுவாமி போகிறார்.
தான் இந்த பொம்மையா சண்டை இருக்கிற விஷயம்.
ஏண்டா
பேசக்கூடாது பேசக்கூடாது நீ போய் பேச இல்லப்பா.
பிடிவாதமா தான் இருந்தேன்.
என்ன பிடிவாதமா?
என்னை பார்க்க வந்து போய் விட்டுக்கிறாரே, மனசு கேட்கலடா.
அதுக்கே இதுதான் ஆம்பியா முன்னாடி சண்டைக்கு போய் நம்ம தலையிட கூடாதுங்க, போராட்டமா போச்சு.
சுவாமி நிக்க சொல்லுடா
வா
ஏய் நான் போறேடா.
மனசு.
ஆ இருப்பா, நீ வேற
சுவாமி வாருங்கள் இப்படி.
பாருங்க.
மனம் படைத்தேன் உன்னை நினைப்பதற்கே, நான் வடிவெடுத்தேன் உன்னை மணப்பதற்கே.
பாத்தியா
மனம் படைத்தேன் உன்னை நினைப்பதற்கே, நான் வடிவெடுத்தேன் உன்னை மணப்பதற்கே.
மனம் படைத்தேன் உன்னை நினைப்பதற்கே, நான் வடிவெடுத்தேன் உன்னை மணப்பதற்கே. மனம் படைத்தேன்.
ஆம்
முருகா
தனனா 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 தனனா. மத்தள மேலும் முரசொலிக்கு வருஷங்கள் யாவும்
அப்படிதான் சாமி, அப்படிதான்.
அடித்த போகை அவனுக்கே போட்டும்.
மத்தளம் மேலும்
முரசொலிக்க
வருத்தங்கள் யாவும் நின்றொழிக்க கைத்தல நான் பற்றே கனவு கண்டேன்.
அவனுக்கே போட்டும்.
கைத்தலம் நான் பெற்ற கனவு கண்டேன்.
கைத்தல நான் பெற்றே கனவு கண்டேன். அந்த கனவு நினைவாக உறவு தந்தாய்.
மனம் படைத்தேன்.
பள்ளி அறையில் நான் தனித்திருந்தேன். பக்கத்தில் வந்து நீ கண் மறைத்தாய்.
பள்ளியறையில் நான் தனித்திருந்தேன். பக்கத்தில் நீ வந்து கண் மறைத்தாய்.
பள்ளி அறையில் நான் தனித்திருந்தேன். பக்கத்தில் வந்து நீ கண் மறைத்தாய். துள்ளி எழுந்து நான் தேடி நின்றேன்.
துள்ளி எழுந்து நான் தேடி நின்றேன்.
துள்ளி எழுந்து நான் தேடுகின்றேன். தோழி தூக்கத்தில் கனவென்று தான் உரைத்தேன்.
மனம் படைத்தேன்.
மனம்
ஆ.
சுவாமி.